சென்னையில் மத்திய கைலாஸ் சாலை சந்திப்பில் அமைக்கப்பட்டுள்ள எல் வடிவ மேம்பாலம் இன்னும் சற்று நேரத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் MK. Stalin. Tamil Nadu, Assam உட்பட தேர்தல் நடக்கும் 5 மாநிலங்களுக்கு தேர்தல் ஆணையர்கள் நாளை முதல் சுற்றுப்பயணம். தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மாநில தலைமை தேர்தல் அதிகாரியுடன் ஆலோசனை நடத்த திட்டம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மிதமான அளவில் நீடிக்கும் பனிமூட்டம். முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி வாகனங்கள் இயக்கம். 5000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பெண்கள் நன்றி. வீடுகளின் முன்பாக வண்ண கோலமிட்டும் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் கொண்டாட்டம். திமுகவின் 2026 தேர்தல் வெற்றி 1000 ஆண்டுகள் பேசக்கூடிய வரலாற்று வெற்றியாக இருக்க வேண்டும். திமுக ஆட்சி மீண்டும் வந்தால்தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சி தொடரும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. ஜோலார்பேட்டையில் நடைபெற்ற திமுக வடக்கு மண்டல வாக்குச்சாவடி குழு பயிற்சி மாநாட்டில் பங்கேற்று எழுச்சியுரை. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா என்றுதான் இருக்கும். பாஜகவின் டப்பா என்ஜின் முன் நமது சூப்பர் ஃபாஸ்ட் என்ஜின் தலைகுனியாது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டம். தமிழ்நாட்டிற்கு துரோகங்களை செய்தவர்தான் பழனிசாமி என குற்றச்சாட்டு. சென்னையில் இன்று நடைபெறும் அனைத்துலக வள்ளலார் மாநாடு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று வடலூர் வள்ளலார் சர்வதேச மையத்தில் முடிவுற்ற கட்டுமான பணிகளை திறந்து வைக்கிறார். சன்மார்க்கிகளுக்கு விருதுகளை வழங்கியும் சிறப்பிக்கிறார். வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிய முதலமைச்சரை மக்கள் நம்புவதால் அவருக்கு நன்றி கூறுகிறார்கள். திராவிட மாடல் 2.0 ஆட்சி அமைந்தவுடன் மகளிர் உரிமை தொகை 2000 ரூபாயாக உயர்த்தப்படும். துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin உறுதி. நாளை இந்தியா வருகிறார் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான். டெல்லியில் நடைபெறும் AI உச்சி மாநாட்டை பிரதமர் மோடியுடன் இணைந்து துவங்கி வைக்கிறார். விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா திருமணத்தை ஒளிபரப்ப 60 கோடி ரூபாய் கொடுக்க முன்வந்த நெட்ஃபிளிக்ஸ். திருமணம் என்பது தங்களின் அழகான நினைவு என கூறி மறுத்த விஜய் தேவரகொண்டா.